Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் பாசிப்பருப்பும் semiya வச்சு ஒரு payasam பண்ண போகிறோம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ இதை நான் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு pasi paruppu வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். வறுத்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா payasam நமக்கு வாசமாக இருக்கும். ஒரு சிலர் அப்படியே ஊற வச்சு பண்ணுவாங்க. இந்த மெத்தடில் பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை நான் ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, பருப்பு நான் கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அதை க்ளோஸ் பண்ணி ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். இப்போ இதெல்லாம் நான் ஒரு பத்து முந்திரி அளவுக்கு உடச்சி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். லைட்டாக வறுத்துக்கலாம். ஒரு பத்து திராட்சை மாதிரி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இப்போ இது வறுபட்டுருச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இதில் நான் இன்னொரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். இப்போ இதில் நான் கால் கப் அளவுக்கு semiya வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டு நல்லா நம்ம ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுக்கோங்க, இல்லை கருகி போயிடும். இப்போ semiya பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இந்த semiya நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த semiya வந்து இந்த மாதிரி அழுத்தனா உடையணும். ரொம்ப குறைவாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இன்னும் வந்து பருப்பு போடணும், பால்லாம் ஊற்றணும். அதனால வேகிற போது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம அந்த வேக வச்ச pasi paruppu எடுத்து இதில் போட்டுடலாம். நல்லா குழைவாக குழச்சி போட்டுருங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் வந்து உடச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இப்போ வந்து வெல்லம் நல்லா கரையட்டும்.
இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்லை, நமக்கு கரைச்சா போதும். இது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த கரைச்சி வச்சிருக்க வெல்லத்தை ஊற்றிடலாம். இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம், ஏன்னா கீழே மண்ணெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. நான் இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். இப்போ போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா நமக்கு திக்கு திக்காக்கிக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா நமக்கு திக்காயிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பால் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு, இது பார்த்தீங்கன்னா கால் லிட்டர் இருக்கும். இது வந்து சும்மா கொஞ்சமாக இப்படி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா திரிஞ்சு போகும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய்ச்சி ஆற வச்சு வச்சுருங்க, சூடாக ஊற்ற வேணாம். பாருங்க, கால் லிட்டர் பாலும் நான் ஊற்றிட்டேன். இப்போ பாருங்க, நான் மறுபடியும் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்லோவில் வச்சுட்டேன். ரொம்ப லோவில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, ரெண்டு நிமிஷம் வந்து நமக்கு பாயசம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த வறுத்த முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான semiya pasi paruppu payasam ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.